Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சுய உதவிக்குழு பான் கார்டுகளுக்கு.
எனதருமை மிதுன ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு April மாத ராசி பலன். இந்த April மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் இந்த மாசம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக ஆராய போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல 7, 10 குடை அதிபதி குரு, அதாவது களத்திராதிபதியும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். என்னன்னா குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதற்குண்டான உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் கண்டிப்பாக லாபம் தான், லாபம் லாபம் லாபம், அது ஒன்றே குறிக்கோள் அப்படின்னு தாரக மந்திரத்தை அப்படியே யூஸ் பண்ணி வருவீங்க. அதற்குண்டான லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழல் இருக்கும். சில நேரங்களில் சில குழப்பங்கள் இருந்தாலும் குடும்ப ஒற்றுமை அருமையாக இருக்கும். குருவோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உடன்பிறப்புகளின் மூலம் சில குழப்பங்கள் இருந்தாலும் சந்தோஷம் கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு நேரம். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தைகளின் மூலம் சில மனக்குழப்பங்கள் இருந்தாலும் குழந்தைகளின் மூலம் சந்தோஷமும் இருக்கத்தான் செய்யும். சில பேருக்கு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையை உங்க களத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஓரளவுக்கு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக சுகஸ்தானத்தில் கேது பகவான், உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதேமாரி இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் போது கொஞ்சம் எச்சரிக்கை கலந்த ஒரு உள்ளுணர்வோடு நீங்கள் பயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். உற்றார் உறவினர்களின் மூலம் சில குழப்பங்கள் இருந்தாலும் அவர்களின் மூலம் சில நன்மைகளும் எதிர்பார்க்க செய்யலாம். அதேமாரி அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது பயணங்கள் போது விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவைப்படும். பாக்கியஸ்தானத்தில் 8, 9 குடைய அதிபதி சனீஸ்வர பகவான் மற்றும் பகைருண ரோகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய், இந்த ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறதுனால 9ஆம் இடம் ரொம்ப சூப்பராக இருக்கு. அதனால தந்தையார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் தேடி வரும். இதுவரை மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் சற்று படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் தேடி வரும். 22/4/2024 முதல் இந்த செவ்வாய் பகவான் மீன ராசியான ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு வரார்.
10ஆம் இடத்துக்கு வராரு அப்படின்னா உங்களுக்கு பொறுப்புகள் தேடி வரும். வேலை பளு அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த வேலை பளுவெல்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்துக்கிறதுனால உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தையும் கொஞ்சம் வேறு இடத்துக்கு மாற்றலாமா, இடமாற்றம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கலாம். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் ராகு பகவான் 10ஆம் இடத்துல, அவரோட ராசிநாதனும் சுகாதிபதியுமான புத பகவான், சகாயாதிபதி சூரிய பகவான், பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான், இந்த 4 பேரும் அங்கே இருக்காங்க. இந்த 4 பேரும் ஜீவனஸ்தானத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு வேலை மாற்றி வேலை கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்களும் சளைக்காம வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒரு வேலை முடிஞ்சதுன்னா இன்னொரு வேலை, ஏகப்பட்ட உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலைகள். ஆனால் ஒவ்வொரு வேலைகளையும் நீங்கள் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்குதுங்க. உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் கூடுதல் பொறுப்புகள் உண்டாகும். அதாவது நிறைய படிக்கிற மாதிரி வரும் சுச்சுவேஷன், ஏகப்பட்டது படிக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரிலாம் இருக்கிறது புத பகவானால் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலம் கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்தபடியாக சகாயாதிபதி சூரிய பகவான் அங்கே இருக்கிறது ரொம்ப விசேஷம். உத்தியோகம் தேடுறவாளுக்கெல்லாம் உத்தியோகம் அருமையாக கிடைக்கும். அதேமாதிரி இந்த உத்தியோகத்தை விட்டு வேற உத்தியோகத்துக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். தொழில் வியாபாரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் அதிகரித்தாலும் அதற்குண்டான சிறப்புகளும் அவர்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையைச் சேர்ந்த அன்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக 14/4/2024 சூரிய பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா சூப்பரோ சூப்பர் லாபஸ்தானத்துக்கு வந்து உச்சமடைகிறார். குருவோடு சேர்ந்துடுறார் மேஷத்தில். அற்புதம் அற்புதம் அற்புதம். ஏன்னா 11ஆம் இடத்துல குருவும் சூரியனும் சேர்றது ராஜயோகம். அப்படியே பிரம்மாண்டமாக வரப்போறீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது, நிறைய சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். அதுவும் லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறது கேட்கவே வேண்டாம். அற்புதமான உங்களோட முயற்சிகள்லாம் இப்போ பேசப்படும். மனசில் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா உச்சமடைகிறார். உச்சமடைஞ்ச சூரியன் உங்களுக்கு அதுவும் லாபஸ்தானத்தில் உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். நிறைய நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். 25/4/2024 சுக்கிர பகவானும் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் அதற்குண்டான வருமானங்கள் லாபகரமாக வந்து சேரும். அதேமாரி தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். எதை எடுத்தாலுமே உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படிங்கிற ஒரு வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்குங்க. ஆக பெரும்பாலும் நிறைய கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இந்த மாதம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். அந்த பொறுப்புகளெல்லாம் சிறப்பாக செஞ்சு அதற்குண்டான உயர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக அடையணும். இந்த மாதம் சந்திராசிரம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/4/2024, 4/4/2024 மற்றும் 30/4/2024. இந்த தினங்களில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் நடந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் இரட்டிப்பாகும். அதே சமயம் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்கோ. கொஞ்சம் ஒரு 5 ரூபாய்க்கு அருகம்புல் வாங்கி மாலையாக கொத்து அந்த பிள்ளையாருக்கு போட்டு ஒரு ஆராதனை பண்ணுங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சந்திராசிரம தினங்களினால் வரக்கூடிய சங்கடங்கள் சிரமங்கள் கண்டிப்பாக குறையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் இந்த மாதம் அப்படின்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போங்கோ. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த பெருமாள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலே செல்வ நிலை உங்களுக்கு கண்டிப்பாக உயரும். அடுத்தபடியாக புற்றுக்கோயில் போயிட்டு வாங்கோ. ஏன்னா இந்த ராகு கேது பிரீத்திக்காக புத்துக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். ஜீவனஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் கேது. அதனாலே கொஞ்சம் குழப்பங்கள்லாம் இருக்கும். இந்த புத்துக்கோயில் போயிட்டு நீங்கள் வர்றதுனாலேயே இந்த மனசில் இருக்கிற குறைகள் கண்டிப்பாக போகும். அதே சமயம் இந்த புத்துக்கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாளும் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் போயிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அங்கே இருக்கிற நாக விக்கிரகங்களையும் தரிசனம் பண்ணிட்டு மனசில் இருக்கிற குறைகள் எல்லாம் அங்கே கொடுங்கோ. அந்த பகவான் உங்களுக்கு அனுகிரகம் கண்டிப்பாக பண்ணுவார். நிறைய நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் 2024ஆம் ஆண்டு April மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.